உலகில் அசைக்க முடியாத அதிசயங்களில் ஒன்றுதான் தாஜ்மஹால். முகலாயரின் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இந்த தாஜ்மஹாலானது கிபி 17ஆம் நூற்றாண்டில் ஷாஜஹான் என்னும் முகலாய மன்னனால் தனது மூன்றாவது மனைவியான மும்தாஜ் மஹாலுக்காக கட்டப்பட்டது. ஆக்ராவில் உள்ள யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த தாஜ்மஹாலானது உலகின் காதல் சின்னமாக இன்றளவும் திகழ்கிறது. ஒரு இந்திய கலைப்பொருளான இந்த தாஜ்மஹாலை பற்றி நீங்கள் அறிந்திராத சில தகவல்களை பற்றி பார்ப்போம். ஷாஜஹானுடைய மூன்றாவது மனைவி மும்தாஜுடைய உண்மையான பெயர் அர்ஜுமான் பானு பேகம் என்பதுதான் உண்மை. இவர் ஷாஜஹானை திருமணம் செய்து கொள்ளும்போது தனது பெயரை மும்தாஜ் மஹால் என்று பெயரை மாற்றிக்கொண்டார். இவர் 1639ஆம் ஆண்டு தனது 39ஆம் வயதில் 14வது பிரசவத்தின் போது இறந்துவிட்டார். தாஜ்மஹாலின் உட்புறம் பல ரகசிய அறைகள் மற்றும் சுரங்கப்பாதைகள் அமைந்துள்ளன. இந்த ரகசிய அறைகளும் சுரங்கப்பாதைகளும் ஷாஜஹான் காலத்திலிருந்து மூடியே வைக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹாலானது சிவனுக்காக கட்டப்பட்ட ஆலயம் என்றும் இதற்கான பல ஆதாரங்களும் சிவனின் சிலைகளும் பூட்டப்பட்ட ரகசிய அறையில் உள்ளது என்று பெரும்பாலானோர் நம்பப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்றுதான் தெரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தாஜ்மஹாலின் உட்புறத்தில் ஒரு சிறு நீரோடையும் உள்ளது. அந்த நீரோடையின் மூலதனம் எங்கு உள்ளது என்பது இன்றளவும் யாராலும் அறிய முடியாத அளவு மர்மமாகவே உள்ளது. 20ஆம் நூற்றாண்டுகளில் ஏற்பட்ட போர்களின் போது வான்வழி தாக்குதலிலிருந்து தாஜ்மஹாலை காப்பாற்ற மூங்கில் சாரங்களால் பாதுகாக்கப்பட்டது. மேலும் 1971ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட இந்தியா பாகிஸ்தான் போரின் போது பச்சை நிற துணிகளை கொண்டு தாஜ்மஹாலை மூடி பாதுகாத்தனர். தாஜ்மஹாலின் உள் மற்றும் வெளி அமைப்புகளில் அல்லாவின் 94 பெயர்கள் பொதிக்கப்பட்டுள்ளன. தாஜ்மஹாலின் அடித்தளமானது எளிதாக அழிக்கப்படக்கூடிய மரங்களால் ஆனது. ஆனால் இந்த மரக்கட்டைகள் யமுனை ஆற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய ஈரப்பதத்தினை கொண்டு இன்றளவும் உறுதியாக உள்ளது. யமுனை நதி இல்லையெனில் தாஜ்மஹால் பல ஆண்டுகளுக்கு முன்பே அழிந்திருக்கும் என்று கூறுகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். தாஜ்மஹாலில் உள்ள கல்லறையானது 28 வகையான விலை மதிப்பெற்ற கற்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. 1857இல் இந்தியாவில் ஏற்பட்ட கலகத்தின் போது கல்லறையின் வெளிப்புற சுவர்களில் இருந்த கற்கள் அகற்றப்பட்டன என கூறப்படுகிறது. மொத்தம் 20,000த்திற்கும் மேற்பட்ட வேலையாட்களை கொண்டு 1632இலிருந்து 1653ஆம் ஆண்டு வரை சுமார் 21 ஆண்டுகள் வரை தாஜ்மஹால் கட்டப்பட்டுள்ளது. மேலும் தாஜ்மஹாலை கட்டுவதற்கான கட்டிடப் பொருட்களை கொண்டு வர 1000த்திற்கும் மேற்பட்ட யானைகளை பயன்படுத்தியுள்ளனர். தாஜ்மஹால் அதிகாலையில் பிங்க் நிறத்திலும், பகல் வேளையில் வெள்ளை நிறத்திலும், இரவில் நிலா வெளிச்சத்தில் தங்க நிறத்திலும் காட்சியளிக்கும். தாஜ்மஹாலை எந்த திசையில் இருந்து பார்த்தாலும் சமச்சீராக தான் தெரியும். ஆனால் உள்ளே இருக்கும் கல்லறைகள் இரண்டு வெவ்வேறு அளவில் இருக்கின்றன. மும்தாஜின் கல்லறையை விட ஷாஜஹான் கல்லறை பெரிதாக உள்ளது. தாஜ்மஹாலின் தூண்கள் சற்று வெளிப்புறமாக சாய்ந்திருப்பது போன்று கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பூகம்பம் வந்தாலும் அவை கட்டிடத்தின் மேல் விழாமல் வெளிப்புறத்தில் தான் விழும். அந்த காலத்திலேயே தாஜ்மஹாலை கட்டி முடிக்க இந்திய பண மதிப்பில் சுமார் 32 கோடி செலவிடப்பட்டுள்ளது. அதன் இன்றைய மதிப்பு சுமார் $1 மில்லியன், அதாவது 6583 கோடிகள் ஆகும். ரம்மியமான இந்த கட்டிடத்தை கட்ட உலகின் பல்வேறு பகுதியில் இருந்து கொண்டு வரப்பட்ட விலை மதிப்பற்ற வெள்ளை பளிங்கு கற்களை பயன்படுத்தியுள்ளனர். வெள்ளை தாஜ்மஹால் போலவே நேர் எதிரில் வெள்ளை நிற தாஜ்மஹாலை போலவே ஆற்றுக்கு மறுபக்கம் ஒரு கருப்பு நிற தாஜ்மஹாலை உருவாக்கும் எண்ணம் ஷாஜஹானுக்கு இருந்தது என்று கூறப்படுகிறது. பேரரசர் ஷாஜஹானுக்கு தாஜ்மஹால் போலவே வேறொரு கட்டிடம் உருவாகக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். அதனால் தாஜ்மஹாலை கட்டி முடித்தவுடன் கட்டிட பணியில் பணியாற்றிய அனைவருக்கும் கைகளை வெட்டிவிட்டதாகவும் ஒரு புராண கதை உண்டு. ஆனால் இது உண்மை என்பதற்கான எந்த ஒரு ஆதாரமும் யாருக்கிட்டையும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆண்டு ஒன்றுக்கு சுமார் 40 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் சுற்றுலா வந்து செல்லும் தாஜ்மஹாலை காண வருகின்றனர். இதில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வெளிநாடுகளில் இருந்து வருகின்றனர். பல ஆண்டுகளாக பலாயிரக்கணக்கான வேலையாட்களை கொண்டு விலை மதிப்பற்ற சலவை கற்களை கொண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த தாஜ்மஹாலானது இந்தியாவின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் காலத்தை கடந்து நிற்கும் காதல் காவியமாக இன்றளவும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும்.